எனக்கு ஒரு கேள்வி வந்தது, எந்த ஓரைகள் எல்லாம் வந்து நல்ல நேரங்கள்?
பொதுவாகவே குரு ஓரை, சுக்கிர ஓரை எப்பயுமே உகந்தது. அதில் மாற்றுக்கிறது குரு பார்க்க கோடி புண்ணியம், சுக்கிர ஓரை, புதன் ஓரை, இந்த மூணு ஓருமே சுபிட்சமானது. இந்த ஓரைகள் நம்ம பயன்படுத்தணும். மகாலட்சுமி வாசம் செய்யணும் அப்படின்னு சொல்லும்போது சுக்கிர ஓரையில் அந்த விஷயம் செய்யணும். கல்விக்கான விஷயம் தொடங்கும் போது புதனுக்கான விஷயம் செய்யணும். ஒட்டுமொத்தமாக ஓவரால் சுபிட்சம் கிடைக்கணும்னா குரு ஓரையில் ஆரம்பிக்குது சுபிட்சமான விஷயம். இது எல்லாமே இன்றைய தொழில்நுட்பத்தில் ஈஸியாக அக்சசபிள் கிடைக்கிற விஷயம்தான். உங்களுக்கு ஜாதகம் இருக்குது இல்லை, அதை தாண்டி இன்றைய நாள் உங்களுக்கு உகந்ததாக இருக்குமா, எந்த ஓரையில் செஞ்சால் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு பார்த்து செஞ்சீங்கன்னா நல்ல விஷயம் நடக்க போகுது.
தென்றலிலே மிதந்து வந்த தேவ மங்கை வாழ்க, தேவதை உன் தேகம் தொடும் தென்றல் கூட வாழ்க, நீ மண்ணில் வந்த அந்த நேரங்கள் வாழ்க, நீ என்னை கண்ட அந்த காலங்கள் வாழ்க, உந்தன் பூம்பாதம் போகின்ற பொன் வீதி வாழ்க, தென்றலிலே.